ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்குறீங்க? சிறைக்குள் ஒரு ரோஜாண்ணா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இடம் ஃப்ரண்ட்டில், அதை மட்டும் ஒரு தொட்டி மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு தூக்கி அது மேலே இந்த கிரில்லாம் வீட்டில் இருந்தது, யூஸ் ஆகாதது. ஒரு சைடு அந்த வேலி, பிளாஸ்டிக் வேலி வச்சு, அது பழசு, ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதை அது கிழிஞ்சிலாம் போயிட்டு அதை எப்படியோ அதில் வச்சு தடுத்து இதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ஏதோ இந்த இட்லி பூ, ரோஸு, சோத்துக்கத்தாழைலாம் வச்சுருக்கேன். இருக்கிற இடத்த வச்சு நமக்கு பிடிச்ச ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்து என்ன பண்ணுறது? இதுவும் அப்படி தாங்க. இந்த சைடு இது கம்பி வேலி. இதெல்லாம் ஏற்கனவே வீட்டில் இருந்தது, அதை வச்சு அப்படியே மேக் ஓவர் பண்ணியாச்சு. அந்த கழியெல்லாம் கொடுத்து அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரவங்க தான். இதே மாதிரி தாங்க, எதுவும் இல்லைன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. நான் கூட சரி சமுதாயம் மாறிடுச்சு, பெண்கள்லாம் நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லை, நிறைய பெண்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. மாமனார், மாமியார், நாத்தனார், புருஷன், இப்படி அவங்க பிரச்சனைகள்லையும் தாண்டியும் சில பேர் வெளில வராங்க. சில பேர் அதுலேயே உழண்டுட்டு நமக்கு இவ்வளோ தான் லைஃப், இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னும் இருக்கீங்க. அப்படின்லாம் இல்லைங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கையே. நம்பிக்கையோடு நம்ம செயல்பட்டோம்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நீங்கள் என்ன செய்ய முடியும் உங்களாலங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். நம்ம சூழ்நிலை இதுதான், நம்மளால் இது மட்டும்தான் முடியும் அப்படின்னு. இது மட்டும்தான் முடியும்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அந்த சூழ்நிலை தான் கொஞ்சம் வெளில வரணும் இல்லைங்களா? அதனால் இந்த இப்போதைய சூழ்நிலைக்கு இது நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களால் என்ன முடியும்னு பாருங்கள். நம்மளை சுற்றி ஆயிரம் தொழில் கொட்டி கிடக்குங்க, ஈஸியாக சம்பாதிக்கலாம். கொஞ்சம் நம்மளோட முயற்சி தாங்க வேணும். முயற்சியும் கொஞ்சோண்டு உழைப்பும் வேணும். ஃபுல் டே வீட்டில் ஒர்க் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறவங்க, வயசானவங்கள பார்த்துக்கிறவங்க, இப்படி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்க. அந்த நேரத்துக்கு ஏற்ற என்ன மாதிரி தொழில் செய்யலாம், என்ன மாதிரி செஞ்சு நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. கொஞ்சமாக யோசிங்க. ஒரு மனுஷனை உருவாக்குறதும் பெண் தாங்க. ஒரு அதாவது மாட மாளிகையை உருவாக்குறதும் பெண் தான். அதே மாட மாளிகை அழிய காரணமாக இருக்கிறதும் பெண் தான். நிறையா சரித்திரத்தில் நம்ம பார்த்துருப்போம். அதனால் நம்மளால் முடியாது, உலகத்தில் யாராலையும் முடியாது. அதை ஃபஸ்ட்டு மனசில் பதிய வைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களால் என்ன முடியும்னு பாருங்கள். இது பவழமல்லி செடிங்க, இது வந்து அரளி செடி. நீங்கள் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு கமெண்ட்டில் கேளுங்க. Okay, bye.